இருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும், பத்திரிகை சார்ந்த நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் சபேஷ் முரளியின் அன்பான வணக்கங்கள். வேட்டைக்காரி ரெண்டு சாங்ஸ் பார்த்தோம். ரொம்ப நாள் ஆச்சு சார் இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டு. நிஜமாக சொல்கிறேன், அருமையான மெலோடி இருந்தது பாட்டில், ரெண்டு சாங்லையும். மற்ற சாங் கேட்க முடியல.
நல்ல வேளை நீ கேட்கல.
ஐயாவோட வரிகள் ஃபஸ்ட்டு படத்தில் ஃபஸ்ட்டு சாங்கில் ரெண்டாவது சரணம் ரொம்ப பிரமாதமாக இல்லை, அதுக்காக ஃபஸ்ட்டு வரி ஃபஸ்ட்டு சரணம் வரி சரியில்லைன்னு சொல்ல, செகண்ட் சரணம் வரிகள் ரொம்ப அருமையாக இருந்தது கேட்குறதுக்கு.
நானும் நான் நம்ம தான் போட்டு போட்டுக்கலாம்.
நிச்சயமாக அந்த ராம்ஜி அவர்கள் ரொம்ப அருமையாக மெலடி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
வீட்டில் என்னமோ பொறுமையாக கேட்கணும், கேட்குறாங்க, கடுப்பாக இருக்கா?
ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த டைரக்டர் கதையை சொல்லும் போது பாட்டு பார்க்கும்போதும் நிச்சயமாக நமக்கு அந்த ஆர்வத்தை தூண்டுது, படம் வந்தால் பார்க்கணும்னு தோன்றுறது.
ம்.
நிச்சயமாக பார்ப்பேன். நிறைய பேச விரும்பலை. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வேட்டைக்காரி படத்துக்கு என்னை இசையமைப்பாளன வாய்ப்பு கொடுத்த எனது அன்பு நண்பர் காளிமுத்து காத்தமுத்து அவர்களுக்கும் தயாரிப்பாளர் விஷ்ணுபிரியா வேலுச்சாமி அவர்களுக்கும் மிகவும் முக்கிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த மேடையில் என்னுடைய ஆடியோ ரிலீஸில் வந்திருக்கிறத நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த இசையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான கவிப்பேரரசு ஐயா அவர்களை வந்து இணைஞ்சு அவரோட சேர்ந்து நான் பணியாற்றின ஒரு அனுபவங்கிறது வந்து எனக்கு புதுசு தான். புதுசாக இருந்தாலும் அவருடைய வரிகள் ஒவ்வொன்றும் இந்த பாடல்களை தூண்டுதல் பண்ணுறது போல எனக்கு வந்து ஒவ்வொரு கம்போசிங் வந்து வார்த்தைகள் அப்படி அற்புதமாக எந்த ஒரு பிசுறு இல்லாமல் எந்த ஒரு வேடும் எடு எடுக்காம அப்படியே அமைந்த அனுபவங்கள் அவர் நான் எங்குனாலும் பேசக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதனால எனக்கு அவருடைய பணியாற்றுங்கிறது மிகப்பெரிய எனக்கு வந்து ஒரு வெற்றி கிடைச்சிருச்சுங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தினது. அதே போல் அந்த படத்தை வந்து ரொம்பவும் முக்கியமாக சொல்லப்போனால் தயாரிப்பாளர் மிகவும் ரொம்ப அற்புதமாக சப்போர்ட் பண்ணி இயக்குனருக்கு நண்பராக இருந்து இந்த படத்தை நல்ல விதமாக முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பெரிய ஃபாரஸ்டில் வந்து இவ்வளோ ஒரு யாருமே போக முடியாத ஒரு இடத்த பிடிச்சி இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்பனாக இருந்து இந்த படத்தை முடிச்சாருங்கிறது எல்லாருக்குமே கண்ணீரே வந்துடும். அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனை அவர் பிடிச்சி இந்த ஸ்கிரிப்டை பண்ணியிருக்காரு. படம் பார்த்து அந்த ஆர்ஆர் பண்ணும்போது அந்த படம் பார்க்கும்போதே நமக்கே தன்னறியாத ஒரு பயங்கரமான ஒரு ச்ச இந்த மாதிரியான ஒரு படங்கள் நமக்கு கிடைச்சதை நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. அதே போல் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்க சஞ்சனா சிங்லேருந்து ஹீரோ எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பவர் சிவா சார் டான்ஸ் கூட நல்லா ப கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு. ரமேஷ் சார் கோ அசிஸ்டண்ட்லாம் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக நல்லா டைரக்டருக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா டெக்னீஷியன்ஸும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பத்திரிகையாளர் நண்பர்களும் சரி, இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் எல்லா எல்லா இயக்குனர்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து அசிஸ்டண்ட்டுலேருந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் எல்லாருக்கும். Thank you.
மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாரையும் வணங்கிக்கிறேன். அரங்கத்துக்குள்ள வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற சினிமா நலம் விரும்பிகள் அனைவருக்கும், எங்களை வளர்த்து விட வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறையைச் சேர்ந்த அத்தனை சொந்தங்களுக்கும், தயாரிப்பு நிறுவனம் கருப்பர் பிலிம்ஸ் குடும்பத்தார்களுக்கும், இயக்குனர் காளிமுத்து அண்ணன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ராம்ஜி சாருக்கு நான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா இந்த வேட்டைக்காரி மேடை வந்து எனக்கு ஒரு அற்புதமான மேடை. நான் நன்றி சொல்லக்கூடிய உலக மக்களின் ஒப்பற்ற கவிஞர், உலக தமிழ் மக்களின் ஒப்பற்ற கவிஞர் ஐயா கவிப்பேரரசு ஐயா அவர்களுடைய நாலாவது பாடல் நான் அந்த பாட்டு எனக்கு. ஐயா அவர்கள் இயற்கை சார்ந்த விஷயங்கள் நான் பாடியிருக்கிற எல்லா பாட்டுமே ஒரு ஒரு முத்து முத்தான பாட்டு. எனக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு இடம்பொருள் ஏவல் அப்படிங்கிற ஒரு படத்துல வையம்பட்டி வாழைக்குட்டி அப்படி ஒரு பாட்டு. வையம்பட்டி வாழைக்குட்டி தப்பாட்டம் போடு தோளத்தட்டி அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு முழுக்க முழுக்க மலை மலை சார்ந்த மக்கள் வாழ்வியல், நம்ம இயற்கையை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவார்த்தமான பாட்டு. அந்த பாட்டு எனக்கு கிடைச்ச முதல் பாட்டு. நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன். இரண்டாவது பாட்டு இடிமுழக்கம் மிக விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இடிமுழக்கத்தில் ரகுநந்தன் சார் இசையில் நான் அந்த பாட்டு நான் பாடியிருக்கிறேன். அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை, இல்லைன்னா அது ஒரு வரியை பாடியிருப்பேன். மூன்றாவது பாடல் வந்து ஐயா அவர்கள் ஒரு நூறு பா பாடலை வச்சு ஒரு பெரிய மிகப்பெரிய படைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாட்படு தேரல் அப்படின்னு. நூறு இசையமைப்பாளர்கள், நூறு பாடகர்கள், நிறைய பேர் அதில் வந்து அடையாளம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த இதில் வந்து எனக்கு ஒரு முக்கியமான பாடல், அந்த நூறு பாட்டிலையும் எவ்வளோ பாடல்களை படைத்த கவிப்பேரரசு ஐயா அவர்களுடைய வரலாற்று பாடல் நான் இசையமைச்சு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. நான் அந்த வேளையில் ஐயாவுக்கு நான் எப்போ என்னுடைய நன்றி அவருடைய பாதத்தில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா சொல்லி தான் இந்த பாட்டு கூட, அந்த நாலாவது பாட்டு கூட எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. நான் வந்து பொதுநலமாக ராம்ஜி சார் நிறைய படம் மியூசிக் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். சுயநலமாக எல்லா படத்துலையும் என்னைய பாட வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இல்லைங்க சார்? அதனால ஐயாவுடைய வரலாற்று பாடல், மேற்கு தொடர்ச்சி மலை இழைச்சி போகும், மேகாட்டு மே மூச்சு வாங்கி போகும் அப்படிங்கிற ஒரு பாட்டு. எனக்கு எப்பெல்லாம் மனசு துன்பமா இருக்கோ அப்பெல்லாம் அந்த பாடலை கேட்பேன், அந்த பாட்டை பார்ப்பேன். அந்த அளவுக்கு ஒரு ஆத்த ஆத்மார்த்தமான பாடல். நாலாவது பாடலை எனக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த வேட்டைக்காரி குடும்பத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் எல்லாம் போய் தியேட்டரில் படத்தை பாருங்க, வாழ்த்துங்க, வளர்றோம்.
அந்த பாட்டுல ரெண்டு வரியை பாடுங்க.
ஐயோ,
போவோமா காட்டு பாடுங்கண்ணே.
பொடி நடையா போவோமா காட்டுக்குள்ள, அந்த பாட்டு மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் லேட்டாக தான் வந்தேன், பாட்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் ராம்ஜி சார் வந்து கடின உழைப்பாளி, நல்லா கம்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பாட்டு தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க, இன்னும் நிறைய பாடல்கள் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் ரெண்டு மூணு பாட்டு நான் கேட்டிருக்கிறேன். அந்த ஒரு நம்பிக்கையில தான் சொல்கிறேன், நிறைய படம் நீங்கள் மியூசிக் பண்ணுவீங்க, எனக்கும் பாட வாய்ப்பு தரணும்னு வேண்டிக்கிறேன். மற்றபடி எல்லாருமே வாழ்த்துங்க, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஐயா சொன்னாங்க பாட்டு எழுதி கொடுத்து, சார் இது யார் பண்ண எதா இருந்தாலும் ஐயா கிட்ட தான் ஐடியா கேட்டுக்கிருவேன். அந்த அந்தோணிதாசன் ஒருத்தர் இருக்காரு, நான் அதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதில்லை, உண்மையை சொல்கிறேன். மீட் அடிச்சுனாரு, எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அவரை போடுங்க இந்த பாட்டுக்கு நல்லா இருக்கும்னு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசினா பட்ஜெட்டு கொஞ்சம் இழுவரியாக வச்சா அந்த படத்தில் காமெடி சொல்கிற மாதிரி பட்ஜெட்டு இல்லை, நீங்கள் அவரை போடுங்க அந்த பாட்டு ஹிட் ஆகும் அப்படின்னு ஐயா சொல்லிட்டாங்க. அவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. நாலு பேருக்கு பாட மாட்டீங்க நீங்கள்.
நான் கண்டிப்பாக அந்த பாட்டு ஃபுல்லாக ஒரு முறை கேட்டு மறுபடியும் பாடுறேன். ஆனால் பட்ஜெட்டு கம்மியான
அது அவர் அந்த பாட்டு பாடலையே.
வாங்க மேடம், வாழ்த்துறேன் மேடம், வணங்குறேன் மேடம்.